கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தின் ஒரு பகுதி சொல்லுகிறது, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். வேதத்தில் உள்ள ஆசீர்வாதங்கள் எல்லாமே நிபந்தனையோடு கூடியது. இந்த ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஆறு ஏழு வசனங்களில ஒரு எட்டு காரியங்களை மனிதன் செய்ய வேண்டும் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. இந்த எட்டு காரியங்களை நிறைவேற்றுகிற பொழுது அக்கிரம கட்டுகளை அவிழ்த்தல், நுகத்தடிகளின் பிணையல்களை நெகிழ்கிறது, நெருக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு விடுதலை, சகல நுகத்தடிகளை உடைத்து போடுதல், பசியுள்ளவனுக்கு ஆகாரம் கொடுத்தல், சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுதல், வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரம் கொடுத்தல், ஆம், மாம்சமானவனுக்கு ஒழிக்காமல் இருத்தல். இப்படி எட்டு காரியங்களை ஒரு மனிதன் செய்வானானால், ஒரு மனுஷி செய்வானானால் அவர்களுடைய சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். இது ஒரு புறம். இன்னொரு புறம், ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது ஆண்டவர் சுகம் தருவார். இன்றைக்கும் மருத்துவமனையிலே, வீடுகளிலே பலவீனமாய் சுகவீனமாய் இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், சுகப்படுத்துவார். வியாதி வந்துவிட்டதே என்று கலங்க வேண்டாம். உங்கள் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். சுக வாழ்வை கர்த்தரே துளிர்க்கச் செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் மருத்துவமனைகளிலே, வீடுகளிலே பலவீனமாய் சுகவீனமாய் வாழ்க்கையில நொந்து போய் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் நீர் கொடுக்கிற ஆறுதல் செய்தி, உங்கள் சுக வாழ்வு சீக்கிரம் துளிர்க்கப் போகிறது. நீங்கள் சுகமடைய போகிறீர்கள். உங்களை சுகமாயிருக்க பண்ணுவார் ஆண்டவர். ஆரோக்கியம் வர பண்ணுவார். வசனத்தை அனுப்பி குணப்படுத்துவார். நீங்கள் இயேசுவை நம்புங்கள், நம்புங்கள், நம்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.